உடுமலைப்பேட்டை சுற்றுவட்டார தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகள், கொப்பரை உற்பத்தி விவசாயிகள் மற்றும் கொப்பரை வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, வியாழக்கிழமைங்க. வார வாரம் வியாழக்கிழமைங்க நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற உடுமலைப்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலமும் கொப்பரை ஏலமும் நடக்குதுங்க. தேங்காய் ஏலம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் பன்னெண்டு மணி டு ஒன்றரை மணிக்குள்ள வந்து நடந்து முடிஞ்சிருங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்த தேங்காய் வரத்து எட்நூற்றி ஐம்பது தேங்காய்கள்ங்க. அதே மாதிரி மொத்த கொப்பரை வரத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு மூட்டைகள்ங்க. இந்த மண்டியிலைங்க விவசாயிகள் யார் வேணாலும் எங்கிருந்து வேணாலும் தேங்காயோ கொப்பரையோ கொண்டு வந்து விற்றுக்கலாங்க. எந்த ஒரு கமிஷனும் எடுக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடிங்க இப்போ நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறேன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ விலையை பற்றி பார்க்கலாமுங்க. தேங்காயோட விலை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச விலையை ஒரு கிலோ நாற்பத்தி மூணு ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக அறுபது ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்தது தேங்காய் பருப்பு இல்லாமல் இரண்டாம் தர பருப்பு தாங்க. இந்த பருப்பு ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூறுரூவா எழுபத்தி ஆறு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவலை உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்க. அப்படியே மறக்காமல் நம்ம A Q S C Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
நன்றி, வணக்கம்.